அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இசைக்கு அசையும் இனிய கலை, இறைவன் காட்டிய அழகான கலை இந்த நடனக்கலை. ஆம், இன்றைய அரங்கேற்றமானது இறைவன் துணை கொண்டு இனிதே நடைபெற வேண்டுமென இறைவனை வணங்கிக் கொண்டு இன்றைய தருணங்களை மகிழ்ச்சியாக மாற்றி அரங்கேற்றத்தின் கருத்தாகவும் குருவாகவும் அமர்ந்து மனநிறைவாக மகிழ்ந்திருக்கும் நாட்டிய குரு பரதகலா ஸ்ரீ சுயாதா சதீஷ் அவர்களையும் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும் பக்கவாத்திய கலைஞர்களையும் வருக வருகவென வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். மற்றும் என் நிகழ்விற்கு பிரதம அதிதியாக வந்துள்ள பரத சூடாமணி தயாளசிங்கம் அவர்களையும் சிறப்பு விருந்தினராக வந்துள்ள ஸ்ரீமதி சிவாந்தி சசீந்திரன் அவர்களையும் வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அடுத்து இவ் அரங்கமானது மேலும் சிறப்புற அமைய வேண்டும் என ஆசி கூற வந்துள்ள எமது ஆலய குருமார்களையும் அவர்களையும் இருகரம் கூப்பி வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். அத்துடன் இன்றைய நிகழ்வினை சிறப்பிக்க கடல் தாண்டி வருகின்றிருக்கும் உறவினர்களையும் வரவேற்கின்றேன். மற்றும் கல்விமான்கள், ஆசிரியர்கள், பெரியவர்கள், நண்பர்கள் மற்றும் பரதகலாஸ்ரீ சுயாத்தா சதீஷ் அவர்களின் மாணவர்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கின்றேன். மீண்டும் அனைவரையும் அன்போடும் நேசத்துடனும் மனநிறைவாகவும் வரவேற்று எனது வரவேற்புரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி.
சரணம் புகுந்தேன் துணைவா விநாயகா.
சரணம் புகுந்தேன் துணைவா விநாயகா, சரணம் புகுந்தேன் துணைவா விநாயகா, சரணம் சரணம் கணநாதா, சரணம் புகுந்தேன் துணைவா விநாயகா, சரணம் சரணம் கணநாதா, சரணம் புகுந்தேன் துணைவா விநாயகா, சரணம் சரணம் கணநாதா, சரணம் புகுந்தேன் துணைவா விநாயகா. பரம்பொருளே பரிந்தருள்வாய், பரம்பொருளே பரிந்தருள்வாய், பரம்பொருளே நீ பரிந்தருள்வாய், கரம் தந்தென்னை கரை சேர்ப்பாய், கரம் தந்தென்னை கரை சேர்ப்பாய், பரம்பொருளே பரிந்தருள்வாய், கரம் தந்தென்னை கரை சேர்ப்பாய், சரணம் புகுந்தேன் துணைவா விநாயகா, சரணம் சரணம் கணநாதா, சரணம் புகுந்தேன் துணைவா விநாயகா. வினைகளை விலக்கும், வினைகளை விலக்கும் விக்ன விநாயகா, வினைகளை விலக்கும் விக்ன விநாயகா, தினம் எம்மை காக்கும் திவ்ய ஸ்வரூபா, வினைகளை விலக்கும் விக்ன விநாயகா, தினம் எம்மை காக்கும் திவ்ய ஸ்வரூபா, தனையணை அணைப்பார் வாரி, தனையணை அணைப்பார் ஆனை முகா தனையனை அழைப்பான். ஆனை முகா உன்னை நம்பி வந்தேன், உன்னை நம்பி வந்தேன் உமை பாலா தனையனை அணைப்பான். ஆனை முகா உன்னை நம்பி வந்தேன் ஊமை பாலா சரணம் புகுந்தேன் துணை வா விநாயகா சரணம் சரணம் கணநாதா சரணம் புகுந்தேன் துணைவா விநாயகா துணைவா விநாயகா.